நண்பர்களே வணக்கம். Hintoo plus சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கற்றதை, பெற்றதை, உணர்ந்ததை, அதில் உயர்ந்ததை சொல்வதே Hintoo plus சேனலின் நோக்கம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நல்ல விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். பிரபஞ்ச பாடங்கள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற அற்புதமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், தெளிவு என்பதை பற்றி தான். கிறிஸ்டல் கிளியர் என்று சொல்லுவார்கள். தெளிவான நோக்கம், தெளிவான சிந்தனை, தெளிவான வழிப்பாதை, இவற்றையெல்லாம் நாம் கடைபிடிக்கிற பொழுது மிகச்சிறப்பான எதிர்காலம், வளமையான நிகழ்காலம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். உங்களிடம் தெளிவு இருக்க வேண்டும். இதுதான் பிரபஞ்சம் நமக்கு சொல்கின்ற மிக அற்புதமான செய்தி நண்பர்களே. தெளிவுதான் சக்தி. உங்களுக்கு என்ன தேவை என்பதை கண்டுபிடிக்க போதுமான நேரத்தை செலவிடுங்கள். அப்படி செய்தால் அதை நோக்கி உங்களால் அடியெடுத்து வைக்க முடியும். ஆனால் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பது உங்களுக்கே தெரியாமல் இருந்தால் வாழ்க்கை எதை உங்களுக்கு கொடுக்கிறதோ அதோடு நீங்கள் திருப்திப்பட்டு கொள்ள வேண்டும். வாழ்க்கை என் மீது ஆதிக்கம் செலுத்த நான் ஒருபோதும் அனுமதித்ததில்லை என்பதை நாம் உணர வேண்டும். பொதுவாகவே இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், என் பிறவியினுடைய நோக்கம் என்ன என்ற ஒரு கேள்வியை கேட்கலாம். இதே போன்ற ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், இவ்வுலகிலே நான் ஏன் பிறந்துள்ளேன், இந்த கேள்வியையும் கேட்கலாம். மூன்றாவதாக பார்க்கிற பொழுது மிகச்சிறப்பான முறையில் எளிதான ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், நான் என்ன செய்ய வேண்டும், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும், இந்த கேள்வியை கேட்கலாம். இந்த மூன்று கேள்விகளிலே ஏதேனும் ஒன்றிற்கு விடை என்பது நிச்சயம் கிடைக்கும். இந்த விடை என்பது எப்படி கிடைக்கும் என்று சொன்னால், மனது பண்பட்டால் தான் கிடைக்கும். மனம் பண்பட என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மனம் அலைகழிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதைத்தான் சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், முனிவர்கள் எல்லோருமே சொல்கிறார்கள். அதற்காகத்தான் தவம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. மனதை ஒருநிலைப்படுத்துவது என்ற ஒரு எண்ணம் எல்லா பிறவிகளிலும் மேம்பட்டதாக இருக்கிற இந்த மனித பிறவியினுடைய நோக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதை பிறர் சொல்லி அறிய வேண்டியதில்லை, அவரவரே உணர வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். அதற்கு ஒரு வாய்ப்பு என்னவென்று சொன்னால் தியானம் என்பதுதான். ஸோ இந்த தியானத்தை நாம் தினமும் தவறாமல் முடிந்த அளவிலே தொடர்ந்து பயிலுவோமேயானால், செய்வோமேயானால் நல்ல பலன் கிடைக்கும் என்பதுதான் மிக முக்கிய செய்தி நண்பர்களே. நமக்குள்ளே ஒரு உத்வேகம் பிறக்கும், நமக்குள்ளே ஒரு ஆச்சரியம் கிடைக்கும், நமக்குள்ளே நல்ல இந்த கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாம் கிடைக்கும். அந்த பதில்களிலே கிடைக்கின்ற அந்த பொறி உங்கள் வாழ்வை மிகச்சிறப்பான முறைகளை செயல்பட வைக்கும் என்பதுதான் ஈர்ப்பியல் வல்லுநர்கள் சொல்கின்ற மிக முக்கியமான கருத்து. அந்த வகையில் பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை பாதையை மிகச்சிறப்பான முறையிலே இட்டு செல்வதற்கு இந்த தியானம் என்பது மிக மிக உதவுகிறது. தியானம் நாம் ஏன் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நமக்குள்ளே தெளிவு கிடைப்பதற்கு இது மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. தெளிவு ஏன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், தெளிவு இருந்தால்தான் நாம் மிகச்சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. எனவே தெளிவு பெற தியானம் செய்வோம். தியானத்தின் மூலம் தெளிவு பெறுவோம். பிரபஞ்சம் நமக்கு எல்லாவற்றையும் அள்ளி கொடுக்கும். நண்பர்களே, நன்றிகள். வாழ்க வளமுடன்.